உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி கோரியும் தாக்குதலின் சூத்திரதாரிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குமாறும் வலியுறுத்தியும் மட்டக்களப்பில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதுடன் ஈஸ்டர் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றியத்தின் தலைவர் எஸ் சிவயோகநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மத தலைவர்கள், அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர். இதன்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது கொல்லப்பட்டவர்கள் நினைவாக காந்தி பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இங்கு மெழுகுவர்த்தி ஏற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் உயிரிழந்தவர்களுக்கான ஆத்ம ஈடேற்று வழிபாடும் முன்னெடுக்கப்பட்டதுடன் அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூவி முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பின் சியோன் தேவாலயம் உட்பட நாட்டின் நீர்கொழும்பு, கொழும்பு ஆகியவற்றின் தேவாலயங்கள் மீது குண்டு தாக்குதல் நடாத்தியதன் மூலம் அப்பாவியர்கள் காவு கொல்லப்பட்டு ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகிய நிலையில் இதுவரையில் கொல்லப்பட்டவர்களுக்கான நீதி பெற்றுக் கொடுக்கப்படவில்லை என இங்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இதன்போது பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் ஐநாவில் வழங்கிய வாக்குமூலம் என்ன ஆனது, அதிகார இறக்கைக்குள் குற்றவாளிகளை மறைக்காதே, கொலைகளை மறைப்பதற்கு புத்தகமா, கொலை செய்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் அவலம் வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும் போன்ற பல்வேறு கோஷங்கள் கொண்ட பதாதைகளை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏந்தினர்.
யாரை காப்பாற்றுவதற்காக?
மறியல் வீட்டில் திட்டம் தீட்டியவரை, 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 மறியல் வீட்டில் திட்டம் தீட்டியவரை.
யாரை காப்பாற்றுவதற்காக? யாரை காப்பாற்றுவதற்காக? யாரை பாதுகாப்பதற்காக? யாரை காப்பாற்றுவதற்காக? வேண்டும் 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 வேண்டும். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
அரசே மறைக்காதே, மறைக்காதே, அரசே மறைக்காதே, மறைக்காதே, அரசே மறைக்காதே, மறைக்காதே, அரசை மறைக்காதே, மறைக்காதே. ஈஸ்டர் புத்தகம் எழுதியது, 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 ஈஸ்டர் புத்தகம் எழுதியது. மறியல் கூட்டில் திட்டம் தீட்டியவரை, மறியல் கூட்டில் திட்டம் தீட்டியவரை, மறியல் கூட்டில் திட்டம் தீட்டியவரை, மறியல் கூட்டில் திட்டம் தீட்டியவரை கைது செய், கைது செய். மறியல் கூட்டில் திட்டம் தீட்டியவரை கைது சிறை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சாட்சியம் கூறியவரை அசாத் மௌலானா ஐநாவில் சாட்சியம் கூறியவரை, அசாத் மௌலானா ஐநாவில் சாட்சியம் கூறியவரை.
வேண்டும் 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 அரசே குற்ற கொலையாளிகளை அரசே கொலையாளிகளை அரசே கொலையாளிகளை ஐந்து வருடம் கடந்தும் அரசே கொலையாளிகளை ஐந்து வருடம்
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். கைது செய். கைது செய். கைது செய். கைது செய். கைது செய், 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 கைது செய். ஐந்து வருடம் கடந்தோம், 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 ஐந்து வருடம் கடந்தோம்.
இன்று இந்த படுகொலை நடந்து ஐந்து ஆண்டுகள் ஆகின்றன. கொழும்பிலே நீர்கொழும்பு பகுதியிலும் தேவாலயம், இங்கு மட்டக்களப்பில் ஜியோன் தேவாலயம். இந்த வேளையில் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள உங்களுக்கு விரும்புகிறேன். இது நடக்கும்போது நான் கொக்கடிச்சோலையில் இங்கே ஓடி வந்தபோது ஒரு மாஸ்டரை சந்திக்கின்றேன். அவர் என்னிடம் சொன்னார், ஃபாதர், காலையில் மாதாங்கோயிலுக்கு முன்னுக்கு ஒருவர் என்று கேட்டார், ஏன் கோயில் கோயில் பூட்டி இருக்கு, இங்கே பூசை நடக்காதா என்று. நான் சொன்னேன், நீங்கள் ஒரு ஃபாதரை கேளுங்கள், பூசை சுணங்கி வை வைக்கக்கூடும் என்று. அவர் தொடர்ந்து நடந்து போயிருக்கிறார். ஜியோன தேவாலயத்தை கண்டிருக்கிறார். அங்கே இந்த படுகொலை நடந்திருக்கிறது. ஆகவே இவர்கள் திட்டமிட்டு இந்த இந்த படுகொலை ஊடாக எவ்வளவு அழிவுகள், எவ்வளவு குடும்ப பிள்ளைகள் அழிந்தார்கள், குடும்ப தலைவர்கள் அழிந்தார்கள், வெளிநாட்டவர்கள் அழிந்தார்கள். கொழும்பு பகுதிகளில் இந்த படுகொலை நடந்த ஐந்து ஆண்டுகளாகியும் நேற்று ஒரு சிங்கள பொறுப்பான குருவானவர் சொல்கிறார், என்னிடமிருந்த அத்தனை ஆவணங்களையும் நான் சிஐடியிடம் கொடுத்து மூன்று ஆண்டுகளாகிவிட்டன, ஒன்றும் நடக்கவில்லை, மூன்று ஆண்டுகள் ஒன்று நடக்கவில்லை என்று வேதனையுடன் அவர் பகிர்ந்து கொள்கிறார் அந்த உண்மைகளை. ஆகவே அநீதியற்று பாடுபட்ட மக்கள், கொலை செய்யப்பட்ட மக்கள் இல்லாத துன்பங்கள் அனுபவிக்கும் போது இறந்தவர்கள் இறை இறந்தவர்கள் இறைவனிடம் போய்விட்டாலும் இன்று எத்தனை பேர் தங்கள் அவயவங்களை இழந்து உடல்நலம் நலிந்து எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள். இதற்கு நீதி வேண்டும் என்று எங்கள் மதிப்புக்குரிய கர்தினால் ரஞ்சித் அவர்கள் நீதி கேட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
நீதி தெரியாதா இந்த அரசுக்கு? நீதி தெரியாதா இந்த அரசியல்வாதிகளுக்கு? தெரிந்திருந்தும் ஏதோ ஒன்றும் நடக்காதவர்கள் போல் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி பலத்தை தான் கையில் வைக்க முனைகின்றார்களே ஒழிய மக்களுக்கு நடந்த இந்த பேர் ஆபத்திற்கு, நடந்த இந்த பெரும் பொல்லாத சாவுகளுக்கு ஒரு நீதி நியாயம் பெற்று தருவதாக இல்லை. ஆகவே இந்த நாளில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் இங்கே ஒன்றாக கூடி அவர் இந்த நீதி இல்லாத இந்த நிலையை கண்டனம் செய்வதோடு நீதி வேண்டும் என்று கேட்டும் இதற்காக இறைவன் ஆவண செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். அன்பு மக்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இன்றுடன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இன்றைய நாளில் நடைபெற்ற மிலேச்சத்தனமான குண்டுவெடிப்பு தாக்குதலில் நூற்றுக்கணக்கான அப்பாவி உயிர்கள் தேவாலயங்களிலும் சுற்றுலா விடுதிகளிலும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதில் இந்த நாட்டு மக்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டு சமூகத்தை சேர்ந்தவர்களும் சுற்றுலா வந்தவர்களும் தமது பணிகளை செவ்வனை நிறைவேற்றிவிட்டு தமது நாட்டுக்கு செல்ல வேணும் என்ற ஒரு அவாவோடு வந்தவர்களும் அநியாயமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட ஒரு நாட்டின் இடத்துல நின்று கதைக்கிறதுக்கு நாங்கள் அருவருப்புப்படுறோம், வெட்கப்படுற ஒரு நிலையில் நாங்கள் ஐந்தாவது வருடத்தை இன்றைய ஒரு நினைவாகவும் நீதி கோரிய ஒரு போராட்டமாகவும் கவனஈர்ப்பு போராட்டமாக இந்த இடத்தில் இதை நடத்தியிருக்கின்றோம். இந்த நாட்டில் நடைபெற்றிருக்கின்ற பலவிதமான படுகொலைகளுக்கு பின்னால் நீதி கிடைக்காமல் நீண்ட காலமாகவே நிறைய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இன்றைக்கு எவ்வளவு காணாமலாக்கப்பட்ட அம்மாமாருடைய போராட்டமாக எடுத்தாலும் சரி, மயிலத்தமடு போராட்டமாக எடுத்தாலும் சரி, வெடுக்குநாரி மலை போராட்டமாக எடுத்தாலும் சரி, வடக்கு கல்முனை வடக்கு பிரதேச செயலக போராட்டமாக எடுத்தாலும் சரி, எதுக்குமே ஒரு நீதி இல்லாத ஒரு அரசியல் தலைமைக்கு கீழே தான் இன்று இந்த நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றென்றல்ல, நீண்ட காலமாகவே இதுதான் நிலப்பாடு. ஆனாலும் இந்த தொடர்ச்சியாக தேர்தலில் இந்த மாதிரியான அரசியல்வாதிகளை தெரிவு செய்வதன் மூலம் மக்கள் மீண்டும் மீண்டும் இந்த நாட்டை பாழாக்கி குட்டி சுவராக்கி ஜனநாயக விரோத செயல்பாடுகளை ஈடுபடுத்துவதன் மூலமாக மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல இணக்கம் இல்லாத ஒரு நாடாகவும், சமாதானம் இல்லாத ஒரு நாடாகவும், ஜனநாயகம் இல்லாத ஒரு நாடாகவும் இந்த நாடு தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்திருக்கின்றோம். எனவே எதிர்வரும் தேர்தல்களில் இந்த மாதிரியான கொலைகளை மறைத்திருக்கின்ற தலைமைகளுக்கு நாங்கள் வாக்களிக்க வேணுமா, அல்லது எங்களுடைய நீதி நியாயங்களுக்காக ஒருவரை நிறுத்தி நாங்கள் அதற்காக வாக்கு அளிக்க வேணுமா என்பதனையும் இந்த மக்கள் இந்த நேரத்தில் சிந்திக்க வேண்டும். நடந்து முடிந்த இந்த படுகொலைக்கு பின்னால் பெரிய அரசியல் சதி இருக்குது என்பதனை நாங்கள் அறிவோம். அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் கூட இந்த கொலை என்ன நடந்தது என்பதை பற்றி தனக்கு தெரியும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அவரை தொடர்ந்து அவர் கூறிய வாக்குறுதிகளை பின்பற்றி அவர் அந்த மக்களுக்கான நீதி கிடைப்பதற்கான வேலை திட்டங்களை இந்த அரசு செய்யுமா என்று பார்த்தால் அதுவும் செய்யவில்லை. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு இன்று பெரிய பெரிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது, போலீஸ் அந்தஸ்து வழங்கப்படுகின்றது. இந்த மாதிரியான குற்றவாளிகள் விடுதலை செய்யும் நாடாகவும் குற்ற குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கின்ற ஒரு நாடாகவும் இந்த நாடு இருக்கின்றது. எனவே தொடர்ச்சியான ஒரு நீதியான நேர்மையான நல்லாட்சி வேணுமாக இருந்தால் மக்களுடைய கையில் தான் இருக்கின்றது. மக்கள் எதிர்வரும் காலங்களில் இந்த கொலை கலாச்சாரத்துக்கு பின்புலமாக இருக்கின்ற அரசியல்வாதிகளை தெரிவு செய்யாமல் நேர்மையான உண்மையான அரசியல்வாதிகளை வாக்களிப்பதன் மூலமாக இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த அவப்பெயரை நீக்கி ஒரு ஜனநாயக நாடாகவும் எல்லா மக்களும் சமாதானமாக வாழக்கூடிய ஒரு நாடத்தை நாடை உருவாக்கி தர வேணும் என்றதை மக்களிடம் நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கும் பொழுது இந்த சியோன் தேவாலயத்தில் குண்டுவெடிப்பு நடத்துவதன் மூலமாக எமது மாவட்டத்தில் இருக்கின்ற முஸ்லிம் தமிழ் மக்களுக்கிடையில் ஒரு முரண்பாடை தோற்றுவிக்க வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு அவர்கள் இந்த காரியத்தை செய்ததாகவும் நாங்கள் நினைக்கின்றோம். ஆனாலும் அவர்கள் தோற்றுவிட்டார்கள். எந்த ஒரு சம்பவத்திலையும் வந்து இங்கே வந்து முஸ்லீம் தமிழ் உறவுகள் மேம்பட்டிருக்கிறதே தவிர எந்த ஒரு இடத்திலையும் வந்து அதுக்கு எதிரான அவர்கள் நினைத்த வக்கிர குணங்களை அடையக்கூடிய ஒரு நிலையில் மாவட்டத்தின் நிலை இல்லை என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். நன்றி.
குண்டு தாக்கல் நடைபெற்று ஐந்து ஆண்டுகள் கழிந்துவிட்டன. இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் நீதி வழங்கப்படவில்லை. இந்த விடயம் என்பது இலங்கை அரசியலை பொறுத்தமட்டில், இலங்கை அரசை பொறுத்தமட்டில் சர்வசாதாரணமான விடயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது மட்டுமல்லாமல் குற்றவாளிகளுக்கு பதவிகளை கொடுத்து அவர்களை பாதுகாக்கின்ற, அதிகாரத்தின் மூலமாக பாதுகாக்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு மாறிக்கொண்டிருக்கின்றது. ஓய்வு பெற்று சென்ற தபரடி ரிவேரா என்று சொல்லப்படுகின்ற சட்டம் அதிபர் குறிப்பிட்டிருந்தார், ஜனாதிபதி ஆணைக்குழுவில் கொண்டு வரப்பட்ட அறிக்கையில் சில பக்கங்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த மறைக்கப்பட்ட அறிக்கையை சரியான முறையில் ஆராய்ந்தால் உண்மையான கொலை சூத்திரவாளி சூத்திரதாரி யார் என்பதையும் அந்த கொலையை திட்டமிட்டவர்கள் யார் என்பதையும் கண்டுகொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இப்போது ஜெனீவாவுக்கு சென்று, ஐக்கிய நாடுகள் சபை ஜெனீவாவுக்கு சென்று அங்கு ஆசாத் மௌலானா அவர்கள் சாட்சியம் கூறியிருக்கின்றார். அந்த சாட்சியங்கள் கூட சரியான முறையில் விசாரிக்கப்படுமாக இருந்தால் உண்மையான கொலை குற்றவாளி, அந்த கொலையை திட்டமிட்ட சூத்திரதாரிகள் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஆட்சி மாற்றத்திற்காக செய்யப்பட்ட ஒரு சதி வேலையாக இந்த விடயம் பலராலும் கூறப்படுகின்றது. எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. அண்மையில் கூட முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தன்னிடம் ஒரு ரகசியம் இருப்பதாக சொன்னார். இன்னும் அவர் அந்த ரகசியத்தை முழுமையாக சொல்லி முடிக்கவில்லை. உண்மையில் பார்க்க போனால் முத்துறை சார்ந்த அதிகாரமுடைய ஜனாதிபதி இருக்கின்றார். மூன்று வகையான படைகள் இருக்கின்றன. புலனாய்வுத்துறை இருக்கின்றது, அதிரடிப்படை இருக்கின்றது, காவல்துறை இருக்கின்றது. எத்தனையோ பாதுகாப்பு வேலிகளையும் கடந்து இந்த குண்டு தாக்குதல் மிகவும் லாவகமான முறையில் இலகுவாக செய்யப்பட்டிருக்கின்றது என்றால் இதிலிருந்து எங்களுக்கு சில உண்மைகள் வெளிவருகின்றன. அதாவது வேலிகளாக இருக்கின்றவர்கள் பயிரை மேய்வது போன்று மக்களை கொலை செய்திருக்கின்றார்களா என்று சந்தேகிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இப்போது கொலைகளை மறப்ப மறைப்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகள் செய்யப்படுகின்றன. கொலையாளிகள் இப்போது அதிகார அந்த இரும்பு இறக்கைகளுக்குள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றார்கள், பதவிகள் கொடுக்கப்படுகின்றன. ஆகவே இந்த இடத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், நீதி இல்லாத தேசம், குற்றவாளிகளை கண்டுபிடிக்காத தேசம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்காத ஒரு தேசம் உருப்படாது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்று நாடு ஒரு வங்குரோத்து நிலைக்கு சென்றிருக்கின்றது. எனவே மனித உரிமை ரீதியாக மறுக்கப்பட்ட உரிமைகள், இரண்டாந்தர பிரஜைகளாக கணிக்கப்படுகின்ற மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பாக நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், உண்மையில் ஐந்து ஆண்டுகளாகியும் நீங்கள் நீதி வழங்கவில்லை. எனவே அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். ஆகவே அரசன் மூலமாக கிடைக்காத நீதி கூட தெய்வத்தின் மூலமாக கிடைக்கும் என்பது மத நம்பிக்கை. அந்த அடிப்படையில் நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த கொலையாளிகளையும் கொலை சூத்திரதாரிகளையும் மறைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த நாடு ஒரு நல்ல பாதைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இல்லை, உருப்படுவதற்குரிய வாய்ப்பும் இல்லை. சுதந்திரமடைந்து எழுபத்தி ஆறு ஆண்டுகள் கடந்திருக்கின்றது, யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கின்றது, குண்டுவெடிப்பு நடைபெற்று ஐந்து ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. எதுவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கவில்லை, கொடுக்க நீதி வழங்கவில்லை. அந்த அடிப்படையில் இனியாவது இந்த அரசாங்கம் நீதியை வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். அவர்களால் நிவாரணம் வழங்க முடியாது. குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனைகள் கொடுத்தால் கூட அந்த மக்கள் ஓரளவுக்காவது அவர்கள் நிம்மதி அடைய முடியும். அதனை செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நாளிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்ப்பின் திருநாளன்றிலே படுகொலை செய்யப்பட்ட நம்முடைய உறவுகளை நினைத்து நாங்கள் அஞ்சலிக்கிறோம். அஞ்சலிப்பது மாத்திரமல்ல, அவர்களுக்கான நீதியை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இதே நாளிலே கொழும்பு புனித கொச்சிக்கடை அந்தோனியார் தேவாலயத்திலும், நீர்கொழும்பு கட்டுவாப்பட்டி புனித செபஸ்தியார் ஆலயத்திலும், மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திலும், ஏனைய சங்கரில்லா கொட் விடுதிகள் போன்ற நட்சத்திர விடுதிகளிலே தங்கியிருந்த மக்கள் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான ஒரு கொடூரமான தாக்குதலை நாங்கள் தொடர்ந்தும் கண்டிப்போ கண்டிப்பதோடு எங்களுக்கு தெரியும், இலங்கையிலே அப்பாவி மக்கள் மீது நடத்தப்பட்ட எந்த விதமான மிலேச்சத்தனமான தாக்குதல்களுக்கும் இதுவரை நீதி கிடைக்கவில்லை. இந்த தாக்குதலுக்கு குற்றவாளிகள் சூத்திரதாரிகள் யார் என்பதை சொல்லியும் ஐக்கிய நாடுகள் சபையிலே வாக்குமூலம் கொடுத்தும் அன்றைய அந்த தாக்குதல் நடந்த பொழுது அதிகாரத்திலே இருந்தவர் தனக்கு முழுவதும் தெரியும் என்ற உண்மையை சொல்ல வந் முன்வந்த பொழுதும் குற்றவாளிகள் இந்த அரசியல் சதியின் பின்புலத்திலே இருப்பவர்கள் இன்று மீட்பர்களாகவும் நாயகர்களாகவும் ஏன் அவர்களே அஞ்சலி நிகழ்வுகளை நடத்துகிறவர்களாகவும் வலம் வருகின்ற ஒரு அபத்தமான சூழல் இருக்கிறது. அன்புக்குரிய மக்களே, குற்றம் இழைப்பது குற்றம் இழைப்பது என்பதிலும் பார்க்க அந்த குற்ற குற்றத்தை இழைப்பவர்களும் சூத்திரதாரிகளும் புனிதரம் புனிதர்களாக்கப்படுவதும் மக்கள் பிரதிநிதிகளாக்கப்படுவதும் தலைவர்களாக்கப்படுவதும் மிகப்பெரிய அவலமாக இருக்கிறது. நாங்கள் எமது தலைவர்களை தெரிவு செய்கின்ற பொழுது இப்படிப்பட்ட கொலையாளிகளையும் கொலையின் சூத்திரதாரிகளையும் நாங்கள் ஏமாந்து தலைவராக்குவோம் என்று சொன்னால் எங்களுடைய நிகழ்காலத்தை மாத்திரமல்ல எதிர்காலத்தையும் நாங்கள் இருட் இருண்ட யுகத்திலே இருட்டிலே வைத்தவர்களாவோம். ஆகவே எங்களுக்கு அரசு நீதி வழங்கவில்லை. அரசு குற்றவாளிகளையும் கொலையின் சூத்திரதாரிகளையும் அரசியல் ஆதாயத்துக்கு பாதுகா அரசியல் ஆதாயத்துக்காக பாதுகாக்கிறது என்றால் நாங்கள் மக்கள் சக்தி என்பது மிகப்பெரிய சக்தி. நாங்கள் நீதியின் பக்கம் நின்று உண்மையின் பக்கம் நின்று குற்றவாளிகள் இன்று நாயகர்களாகவும் தலைவர்களாகவும் புனிதர்களைப் போன்றும் அவர்கள் நடமாடினாலும் அவர்கள் ஒரு ஒரு நாள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். கொன்றொழிக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். ஆகவே நாங்கள் மக்கள் சக்தியாக ஒன்றிணைந்து இந்த குற்றவாளிகளையும் கொலையாளிகளையும் தங்களை தாங்களே வெள்ளையடித்து தங்களை தாங்களே தலைவர்களாக்கி தங்களை தாங்களே புனிதர்களாக்கப்படுகின்ற இந்த இருண்ட யுகத்தின் நாயகர்களை, இந்த கொலை கலாச்சாரத்தினுடைய நாயகர்களை நாங்கள் இனம் கண்டு தக்க பாடம் புகட்டி ஒரு நீதியை பெற்றுக் கொடுத்து உண்மைக்காக வாழுகிற ஒரு மனிதாபிமானம் உள்ள சமூகமாக நாங்கள் வாழுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இப்பொழுது ஒவ்வொரு மக்களையும் அன்போடு அழைக்கின்றோம். நன்றி.